ஐஸ்வர்யம் பாஸ்கராதிச்சேத் ஸ்ரீயமிச்சேத் ஹுதாசனாத் சங்கராத் ஞானமன்விச்சேத் மோக்ஷமிச்சேத் ஜனார்தனாத். இந்த உலகத்தில் எத்தனையோ தெய்வங்கள் இருக்கிறார்கள். அந்தந்த தெய்வத்தை வழிபடுவதற்கான முறைகளும் சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டுள்ளன. அந்தந்த தெய்வத்துக்கு ஏதோ ஒரு சக்தியும் இருக்கிறது, திறமை ஆற்றலும் இருக்கிறது. ஆனால் எந்த தெய்வத்திடம் எந்த பயனை பிரார்த்திக்க வேண்டும் என்று தெரிந்துதான் நாம் முற்பட வேண்டும். ஒரு தெய்வத்திடம் போய் அவரால் கொடுக்க முடியாத ஒரு பயனை கேட்டோம் என்றால் அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்படி சாஸ்திரங்களை ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் எந்த தெய்வத்திடம் எதை கேட்கலாம் என்று ஒருவாறு நாம் புரிந்து கொள்ள முடியும். ஐஸ்வர்யம், செல்வம் வேண்டுமென்றால் அதற்கு சூரிய பகவானிடத்திலே பிரார்த்திக்க வேண்டுமாம். அதே போல ஸ்ரீயமிச்சேது ஹுதாசனாத், நன்னா ஆளுமை, ஆளக்கூடிய சாமர்த்தியம் வேண்டுமென்றால் சூரியனிடத்தில் கேட்க வேண்டும். பணங்காசு வேண்டுமென்றால் அக்னி பகவானிடத்திலே கேட்க வேண்டும். நல்ல ஞானம் வேண்டுமென்றால் சிவபெருமானிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். மோட்சமே வேண்டும், இனி சம்சாரத்தில் திரும்பவும் பிறக்கக்கூடாது, எல்லையில்லாத ஆனந்தத்தில் வைகுந்தத்தில் திளைக்க வேண்டுமென்றால் அதை ஜனார்தனனான பகவான் ஸ்ரீமன் நாராயணனிடத்தில் தான் பிரார்த்திக்க வேண்டும் என்று சாஸ்திரங்களும் புராணங்களும் கூறுகின்றன. இந்த ஒரு தத்துவத்துக்கு சாட்சியாகத்தான் தற்போது நாம் ஒரு சந்நிதியை வந்து அடைந்திருக்கிறோம். நாம் இருக்கக்கூடிய திவ்யதேசம் சோழ நாட்டு திருத்தலங்களுக்குள்ளே ஒன்றான சிறுபுலியூர் என்கிற அழகான திவ்யதேசம். திருச்சிறுபுலியூர் என்று பெயர் வழங்கப்படுகிறது. புலி என்று பெயர். புலியூர் என்றாலே புலியோடு சம்பந்தப்பட்ட ஊராக இருக்க வேண்டும். என்ன புலி, யார் அந்த புலி, புலிக்கும் இந்த ஊருக்கும் என்ன தொடர்பு என்பதை பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் இந்த ஊரில் பெருமான் சின்ன வடிவத்தில் சயன திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். பாலசயனம் என்று சொல்வார்கள். பகவானை பல இடங்களில் சயன திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறோம். புஜங்க சயனம் என்றால் ஆதிசேஷன் பேரிலே படுத்திருக்கிறார் என்று பொருள். ஸ்தல சயனம் என்றால் பூமியிலேயே படுத்திருக்கிறார் என்று பொருள்.
அர்த்த சயனம் என்றால் பாதி எழுந்திருக்கும் நிலையில் சயனித்திருக்கிறார் என்று பொருள். வீரசயனம் என்றால் சங்க சக்கரங்களை பிடித்து கொண்டு சயனித்திருக்கிறார் என்று பொருள். இதை போல பலவிதமான சயன திருக்கோலங்கள் உண்டு. சயனம்னு சொன்னாலே பொதுவாக பெருமாள் ரொம்ப பெரியவராக இருப்பார். திருவரங்கத்தில் சேவிக்கிறோம். பல ஊர்களிலும் சயன திருக்கோலம், கும்பகோணத்தில் ஆறாமத பெருமானை சேவித்து கொண்டோம். எல்லாம் பெரிய திருமேனியோடு நீளமான திருக்கைகள் திருக்கால்கள் திருமேனியோடு பொதுவாக இருப்பார்கள். ஆனா இந்த ஊரில் மட்டும் விதிவிலக்கு. பகவான் சயன திருக்கோலத்தில் இருக்கிறார். ஆனா இந்த சயனத்துக்கு பாலசயனம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. ஏன்னா சின்ன வடிவத்தோடு இருப்பார். நாம கர்ப்ப கிரகத்துக்கு போனாலே கர்ப்ப கிரகத்துல ஒரு பாதி கூட பெருமாள் இருக்க மாட்டார். அவ்வளவு சின்ன வடிவத்தோடு ஆதிசேஷன் பேரிலே சயனித்துக் கொண்டிருக்கிறார். எதற்காக பகவான் இப்படி இங்கு காட்சி அளிக்கிறார்? ஏன் சிறுபுலியூர் என்று பெயர் ஏற்பட்டது? இந்த ஸ்தல புராணங்களை பார்க்க வேண்டுமே. முதல்ல பகவான் வந்த காரணத்தை பார்ப்போம். வைகுந்தத்தில் பகவானுக்கு எத்தனையோ தொண்டர்கள் உள்ளார்கள். அவர்களெல்லாம் நித்திய சூரிகள் என்று தெரிவிப்போம். அவர்கள் எப்பவுமே சம்சாரத்தில் பிறந்ததே கிடையாது, பாப புண்ணியங்களால் தீண்டப்பட்டதே கிடையாது. யாருன்னு பார்த்தால் விஸ்வக்சேனர், ஆதிசேஷன், கருடன் இவர்களெல்லாம் இருக்கார்களே, இவர்களெல்லாம் எப்போதும் வைகுந்தத்தில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்குள்ளே ஒரு முறை ஆதிசேஷனுக்கும் கருடனுக்கும் ஒரு போட்டி ஏற்பட்டதாம். யார் பெரிய பக்தன்? பகவானுக்கு நிறைய கைங்கரியம் செய்யக்கூடிய பக்தன் நான் தான் என்று ஆதிசேஷன் கூறினார். இல்ல இல்ல, நான் தான் பெரிய பக்தன், நான் தானே அவரை தினமும் தோளிலே சுமக்கிறேன் என்று கருடாழ்வான் தெரிவித்தார். இப்படி ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு போட்டி. சுவாமி, வைகுந்தத்துக்கு போனாலும் இந்த போட்டியெல்லாம் வருமா என்றால் அப்படி யோசிக்க வைப்பதற்கான ஒரு நாடகம். பகவானுக்கு ஏதோ ஒன்று பண்ணி சிறுபூரியூர்ல வந்து சயனித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தன்னுடைய பக்தர்களுக்கு நடுவுல ஒரு போட்டி ஏற்படுத்தினார். அதை பார்த்தா நமக்கும் பயம் வருமோ இல்லையோ? ஓ, நித்தியசூரிகளுக்குள்ளேயே போட்டி பொறாமை வரும் என்றால் இந்த ஊர்ல கேட்கவே வேண்டாம். நம்முடைய கண்ணும் காதும் மூக்கும் நாக்கும் மனதும் எத்தனையோ திசைகளில் நம்மை இழுத்துச் செல்லுகின்றன. எப்பவுமே பொறாமை, எப்பவுமே வஞ்சனை, எப்பவுமே பொய் சொல்வது, இதுல தான் நாம் உழன்று கொண்டிருக்கிறோம். அப்ப அதை பார்த்து பயம் ஏற்படுவதற்காகத்தான் இப்படி ஒரு கதை ஸ்தல புராணத்தை பகவான் நடத்தினார். அப்ப ஆதிசேஷனுக்கும் கருடனுக்கும் போட்டி. கருடன் ஆதிசேஷனை தாக்குவதற்கு ஓடி வந்தார். ஆதிசேஷன் பயந்து ஓடி வந்து இந்த திருத்தலத்தில் வந்து அடைக்கலம் புகுந்தாராம். பகவானிடத்துல பிரார்த்தித்தார், நீதான் என்னை ரட்சிக்க வேண்டும் என்று. அப்ப பகவான் ஒரு சின்ன வடிவம், பால சயனமான வடிவத்தில் பிறந்து ஆதிசேஷனையே ஒரு படுக்கையாக சுற்றி அவருக்கு மேலே ஏறி படுத்து கொண்டு விட்டார். இனிமே கருடன் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒருவரை ரட்சிக்கணும்னு சொன்னால் என்ன பண்ணுவோம்? நமக்கு பின்னாடி முதுகுக்கு பின்னாடி நிறுத்தி வச்சுப்போம். இல்லை அவர் கையை கெட்டியா பிடிச்சிட்டு கவலைப்படாத நான் ரட்சிக்கிறேன்னு சொல்லுவோம். பகவான் பார்த்தார், படுக்கையா சுருட்டி அவர் மேல படுத்துண்டா கருடனால ஆதிசேஷனை ஒண்ணுமே பண்ண முடியாது. அங்கிருந்து கருடன் பறந்து வந்து என்ன நடக்கிறதுன்னு கேட்டார். படுத்துன்னு இருக்கிற ஆதிசேஷன் மெதுவா சௌக்கியமா இருக்கிறா, எப்படி இருக்கீர்னு கருடனை பார்த்து கேள்வி கேட்டாராம்.
ஏன் இவருக்கு இனிமே பயமே கிடையாது. கருடனை பார்த்து பயந்து ஓடி வந்தவர் பெருமானுடைய திருவடிகளை சரணம் புகுந்து அடைக்கலம் நாடினபடியாலே பயமெல்லாம் நீங்கி கருடனோடு தைரியமாக பேசத் தொடங்கினாராம். அப்படி ஆதிசேஷனுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்காக பாலசயனமாக சின்ன வடிவத்தோடு பகவான் காட்சியளிக்கிறார். இந்த புஷ்கரணிக்கு அருகில் இப்பவும் ஆதிசேஷனுக்கு சந்நிதி இருக்கிறது. ரொம்ப அழகான வடிவத்தோடு சங்க சக்கரங்களை பிடித்து கொண்டு கைகளை கூப்பிக்கொண்டு பாம்பு வடிவத்தில் ஆதிசேஷனை சேவித்துக் கொள்ளலாம். பெரிய வரப்பிரசாதி. இப்பவும் வந்து இந்த பெருமானுக்கு பால் பாயசம் செய்து சமர்ப்பித்து பல வியாதிகள் என்னென்ன நாகதோஷம் இருக்கிறதோ, மேல புத்திர சந்தானம் ஏற்பட வேண்டும் என்றாலோ இந்த புஷ்கரணிக்கே அனந்த புஷ்கரணி என்று பெயர். அனந்தன் என்று ஆதிசேஷனுடைய பெயராலேயே வழங்கப்படுகிறது. இதில் நீராடி ஆதிசேஷனை வணங்கி பிரார்த்தித்தோம் என்றால் எல்லா பாபங்களையும் போக்கிக் கொடுக்கிறார், அருள் பாலிக்கிறார் என்று நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். அப்படி ஆதிசேஷனுக்கு ஒரு அழகான சந்நிதி. அவரிடத்துல கோபப்பட்டார் அல்லவா, அதனால கருடனுக்கும் சந்நிதி இருக்கிறது. ஆனா கொஞ்சம் பூமிக்கு கீழே இருக்கும், ஒரு ரெண்டடி கீழே இருக்கும். ஆதிசேஷன் உயர்ந்து விட்டார். ஏன்னா பகவானிடத்தில் அடைக்கலம் நாடியபடியாலே கருடன் சற்று தாழ்ந்து போய்விட்டார், கோபத்தோடு யுத்தத்துக்கு வந்தபடியாலே. இப்படி ரெண்டு பேர் யோசிச்சு பாருங்கோ, பாம்பும் கருடனும் இயற்கை பகைவர்கள். ஆனா பகவான் ரெண்டு பேரையும் தங்கிட்ட சேர்த்து வச்சுட்டு எவ்வளவு அழகா நிர்வாகம் பண்றார். ரெண்டு பேருக்கும் போட்டி வராமல் சண்டை வராமல் சேர்த்து ஆட்சி பண்ணுகிறாரே, அது பகவானுக்கே இருக்கக்கூடிய சாமர்த்தியம். அப்ப ஆதிசேஷனுக்கு அனுகிரகிப்பதற்காக பாலசயன பெருமானாக இங்கு தோன்றினார். இது ஒரு புறம் நடந்த கதை. மற்றொரு புறம் வியாக்ரபாதர் என்று ஒரு முனிவர் இருந்தார். வியாக்ரபாதர்னா பேரே காட்டி கொடுக்கிறதே, அவருடைய கால்கள் எல்லாம் புலியினுடைய கால்களை போல இருக்குமாம். அந்த வியாக்ரபாதர் பெரிய சிவபக்தர். சிதம்பரத்துக்கு போய் நடராஜ பெருமானை குறித்து பல நாட்கள் தவம் செய்து பல ஆண்டுகள் கழித்து சிவபெருமானை நேரடியாக கண்டார். அவர் கேட்டார், எனக்கு முக்தி வேண்டும், முக்தி கொடுன்னு சிவபெருமானிடத்துல கேட்டாராம். அவர் சொல்லிவிட்டார், தப்பான ஆள்கிட்ட வந்து கேட்கிறீர், முக்தியெல்லாம் என்னால கொடுக்க முடியாது, நானே சம்சாரத்துக்குள்ள அடங்கினவனாகத்தான் இருக்கிறேன், முக்தி வேண்டுமென்றால் நீர் பகவான் நாராயணனிடத்தில் தான் பிரார்த்திக்க வேண்டும் என்று தெரிவித்தார். அப்படியா, எங்க போய் கேட்கணும்னால் இதோ இருக்கே அழகான ஊர், பகவான் பாலசயனமாக சேவை சாதிக்கிறார், அங்கு போய் பிரார்த்திக்கலாம் என்று சிவபெருமான் அறிவுரை கூறினாராம். சிதம்பரத்திலிருந்து வேகமா புலிக்கால்களோ இல்லையோ அந்த புலிப்பாய்ச்சல்ல ஓடி வியாக்கிரபாதர் இந்த ஊருக்கு வந்து பகவானை தரிசித்து அவனிடத்துல பிரார்த்தித்து முக்தியே பெற்றாராம். அதனால புலி வடிவத்தில் இருக்கக்கூடிய வியாக்கிரபாதர் வந்தபடியாலே புலியூர் என்று ஊருக்கு பெயர் ஏற்பட்டது. பகவான் சின்ன வடிவத்தோடு இருக்கிறபடியாலே சிறு புலியூர் என்று இந்த திவ்யதேசத்துக்கு பெயர் ஏற்பட்டிருக்கிறது. ரொம்ப அழகான வடிவம். மூலவரை சேவிக்க போனோம்னால் மூலவருக்கு சலசயன பெருமாள். ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரங்களை பார்த்தோம் என்றால் பல பெயர்கள் சூட்டுகிறார். அதுல ஒண்ணு சொல்லும் போதே சிறுபுலியூர் சலசயனம், ஊருக்கு பெயர் சூட்டுகிறார். சலசயன பெருமாள் என்று பெருமானுக்கும் பெயர் உண்டு. ஊருக்கு சலசயனம் என்றே பெயர். அது என்ன சலசயனம்னா, ஜலம் ஜலம்னு சம்ஸ்கிருத வார்த்தை இருக்கோ இல்லையோ, அதை அப்படியே தமிழ் படுத்தி சலசயனம்னு ஆழ்வார் பாடுகிறார். பகவான் ஜலத்திலே சயனித்தவன், பார்க்கடல்ல சயனித்தவன் தானே, அவனே வந்து அதே கோலத்தோடு இங்கிருக்கிறபடியாலே ஊருக்கு சலசயனம் என்று பெயர். பெருமானுக்கு சலசயன பெருமாள் என்று பெயர் வழங்கப்படுகிறது. அழகான திருக்கோலத்திலே தெற்கு நோக்கி திருமுகத்தோடு சயன திருக்கோலத்தில் இருக்கிறார். இது ரொம்ப அரிது. தெற்கு நோக்கி, பொதுவா பகவான் கிழக்கு நோக்கித்தான் இருப்பார். சில இடங்கள்ல மட்டும் மேற்கு நோக்கி. இப்பதானே பார்த்தோம், பிராட்டியை திருக்கல்யாணம் செய்து கொள்வதற்காக பகவான் நாதன் கோயிலுக்கு வந்தபோது மேற்கு நோக்கி நின்று திருக்கல்யாணம் செய்து கொண்டார். இந்த ஊர்ல தெற்கு நோக்கி பார்த்து கொண்டு சயன திருக்கோலம். சட்டுன்னு ஓட்டி பார்க்கணும் மனசுல அப்படியே. முப்பது இது வரைக்கும் பார்த்த இருபதையும் ஓட்டுங்கோ. எங்க பார்த்திருக்கோம்? திருவரங்கத்தில் பகவான் சயன திருக்கோலத்தில் தெற்கு நோக்கி லங்கையை நோக்கி கொண்டு காட்சி அளிக்கிறார். முதல் திவதேசம். அங்கிருந்து இருபத்தி மூணு திவதேசங்கள் தாண்டி வந்துட்டோம். மறுபடியும் இந்த இடத்தில் பகவான் தெற்கு நோக்கி சயன திருக்கோலத்திலே காட்சி அளிக்கிறார். புஜங்க சயனம், அழகான பாம்பு படுக்கையில் சயனித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய திருவடி பக்கத்தில் ஸ்ரீதேவி நாச்சியார் பூதேவி நாச்சியார் ரெண்டு பேரும் இருந்து பகவானுடைய திருவடிகளுக்கு வருடி கைங்கரியம் செய்கிறார்கள். அவருடைய உந்தியிலிருந்து பிரம்மா பிறந்திருக்கிறார். இவர்தான் முழுமுதற் கடவுள். பிரம்மாவையே படைத்தவர்தானே முழுமுதற் கடவுளாக இருக்க முடியும். அப்ப நாபி கமலத்துல பிரம்மா இருக்கார். திருவடி பக்கத்தில் வியாக்கிரபாதர் என்கிற ரிஷியும் கண்வர் என்கிற ரிஷியும் இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் கர்ப்ப கிரகத்திலே சேவித்துக் கொள்ளுகிறோம். சின்ன வடிவம், ஒரு பெரிய பால், ஒரு பத்து படி பாலை எடுத்து அடுப்பில் ஏற்றி காய்ச்சிண்டே வாங்கோ, அளவு குறைஞ்சிட்டே வருமா? அளவு குறைய குறைய இனிமை அதிகமாகும். திரட்டிப்பால் எவ்வளவு சுவையாக இருக்கிறது. அதை போல பெரிய வடிவத்தோடு இருந்த பெருமாள் சட்டுன்னு சின்ன வடிவம் எடுத்துட்டாரா அவ்வளவு அழகா இருப்பார். பெருசை எப்பவுமே சின்னதா சுருக்கினோம்னா அழகு அதிகமாயிடும். அதை போல மிக அழகான திருமேனியோடு சலசயன பெருமானாக இந்த இடத்துல மூலவர் சேவை சாதிக்கிறார். அவருக்கு பாலசயனம் என்று தெரிவிப்பார்கள். சின்ன வடிவம்னு பார்த்து ஏமாந்து விட வேண்டாம். திருமங்கை ஆழ்வார் தெரிவிக்கிறார், அருள் மா கடல். இந்த பெருமானுக்கு பெயர் சூட்டுகிறார். அருளே நிறைந்த பெரிய கடல். பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கார் என்னால் உருவம் சின்னதாக இருக்கலாம், ஆனா அருள் ஆழமான மனதை உடையவர். எவ்வளவு அருள் புரிந்தாலும் போதும் என்கிற எண்ணமே ஏற்படாது. உலகத்தில் அனைவருக்கும் அருளை பொழியக்கூடிய பகவான் அருள் மா கடல் என்று பகவானுக்கு திருநாமம். கிருபா சமுத்திர பெருமான் என்று சம்ஸ்கிருதத்திலே தெரிவிப்பார்கள். அருள் என்றால் கிருபை, கடல் என்றால் சமுத்திரம். அப்ப அருள் மா கடல், கிருபா சமுத்திரன் என்று வடமொழியிலே பெயர் வழங்கப்படுகிறது. அந்த பெயரோடுதான் உற்சவமூர்த்தி தானும் காட்சி அளிக்கிறார். ஒரு பக்கம் அபயஹஸ்தம் வைத்துக்கொண்டு, மற்றொரு திருக்கையில் கதையை பிடித்துக்கொண்டு, சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு ரொம்ப அழகான பெருமாள். கிருபா சமுத்திரம்னா முகத்தை பார்த்தாலே அந்த கருணை ததும்ப வேண்டும் அல்லவா? அதை போலத்தான் பகவான் காட்சி அளிக்கிறார். அவருடைய திருக்கண்களை பார்த்தாலே எவ்வளவு கருணை! விபீஷணனுக்கு அனுகிரகித்த கண்கள், சபரியை புனிதமாக்கின கண்கள், குஹனையும் தன்னுடைய தோழன் நண்பன் தம்பி என்று ஏற்றுக்கொண்ட கண்கள். அந்த கண்களில் இருக்கும் கருணையோடு பகவானை சேவித்துக் கொள்ளுகிறோம். அப்ப மூலவர் சலசயன பெருமாள், உற்சவர் கிருபா சமுத்திர பெருமாள், தாயாருக்கு திருமாமகள் நாச்சியார் என்று பெயர். ஆழ்வாருடைய பாசுரத்திலே வருகிறது. திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனம் என்று ஆழ்வார் பாடுகிறார். அப்ப தாயாருக்கு திருமாமகள் நாச்சியார்னு மூலவருக்கு பெயர். உற்சவருக்கு தயாநாயகி. பெருமான் கிருபா சமுத்திரம், கருணை கடல்னு சொன்னால் அதற்கு தகுந்த பிராட்டிக்கு பேர் வேண்டாமா? தயாநாயகி. தயை என்கிற கருணைக்கே தலைவியாக பக்தர்கள் எத்தனை பேர் வந்தாலும் எவ்வளவு குற்றம் புரிந்தாலும் பகவான் கடல் தான், அருள் கடல் தான். ஆனா கூட கொஞ்சம் உப்பு கலந்திருக்கும். கடல்ல உப்பு கலந்திருக்குமோ இல்லையோ, அதை போல பகவானிடத்தில் கோபம் என்கிற உப்பு கலந்த அருள் தான் இருக்கும். பிராட்டிக்கு கோபமே தெரியாது, தயை மட்டுமே தெரிந்தவள். அதனால தயாநாயகி தாயார் என்று இந்த ஊரிலே தாயார் உற்சவருக்கு திருநாமம். அழகான வடிவத்தோடு கிருபாசமுத்திர பெருமாள் ஒரு பக்கம், தயாநாயகி தாயார் ஒரு பக்கம். இவர்கள் இருக்கும்போது இனி நமக்கு யார் வேண்டும்? அவர்களுடைய கருணை, அவர்களுடைய தயை. நாம எத்தனை பாபம் செய்துவிட்டு போய் நின்றாலும் ஐயோ நம்ம குழந்தை தானே, குழந்தை செய்த தவறை பெற்றோர்கள் தானே மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கருணையோடு இருவரும் நம்மை அரவணைத்துக் கொள்ளுகிறார்கள். அப்படி அழகான திவ்யதேசம். இன்னும் பல செய்திகள் இந்த ஊரை பற்றி பார்க்க வேண்டும். தொடர்ந்து அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.